நமது tamil24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
வண்டி ஒரு டேரக்ட் ஒரு கஸ்டமர் கையில் தான் இருக்குது. அவங்ககிட்ட நீங்கள் பேசி நல்ல ஒரு ப்ரைஸ்க்கு வந்து வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்கப்ப. ஒரு 7 சீட்டர் வெஹிக்கிள் மைலேஜ் அதிகமாக கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க enjoy தான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. என்ஜாயோட இன்ஜின் இவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வண்டியோட இன்ஜின் பற்றி நம்ம வந்து பார்த்துருந்தீங்களா, எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கு பாருங்க. அந்த ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா தென்காசி மாவட்டம் கூழாங்குளம் அப்படிங்கிற இடத்துல தான் இந்த வண்டியை நீங்கள் வந்து பார்க்கணும். இந்த வண்டியோட ஃபுல் டீட்டெயில்ஸை நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். வண்டி ஒரு டேரக்ட் ஒரு கஸ்டமர் கையில் தான் இருக்குது. அவங்ககிட்ட நீங்கள் பேசி நல்ல ஒரு ப்ரைஸ்க்கு வந்து வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்கப்ப. வண்டி பாடி அவுட்லைன் எப்படி இருக்குது, இன்டீரியர் எப்படி இருக்குது, எக்ஸ்டீரியர் எப்படி இருக்குது, பட்ஜெட் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அப்படியே ஓவரால் அப்படியே அவுட்லுக்லாம் காமிப்பாங்க. TN 75 அப்படிங்கிற ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது, அதாவது மார்த்தாண்ட ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டியோட பாடி அவுட்லுக் என்ன லைவாக வந்து பாருங்க. ஸோ என்ஜாயில் இது பார்த்தீங்கன்னா LS variant. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2014. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. மிரர் பார்த்தீங்க அப்படின்னா இதில் இந்த ஃபார்ச்சுனராக இருக்கட்டும், ஸ்கார்பியோ இருக்கட்டும், அந்த மாதிரி வைக்கக்கூடிய ஒரு குட்டி மிரர் வச்சிருக்கிறாங்க. வண்டி லுக்குக்கு சூப்பராக இருக்குது. அது மாதிரி தேவையான இடங்களெல்லாம் குரோம் செட்டு அண்டு சைடில் பார்த்தீங்கன்னா டோர் வைசர் எல்லாமே வந்து கொடுத்துருக்குறாங்க. கலர் ஒரு ஒயிட் கலரில் இருக்குது. 4 டயருமே ஃப்ரண்ட் ரெண்டுமே ஒரு 80 to 90 இருக்கும். அதே மாதிரி பேக்கும் உங்களுக்கு அதே அஸ்யூஷுவல் கண்டிஷனில் இருக்குது. பேக்கில் அந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு ஆண்டனா வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுவுமே வண்டி ஒரு ப்ரீமியம் லுக்காக இருக்குது. அண்ட் டாப் கேரியர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. பேக் சைடு லுக்லாம் பாருங்க. நம்பர் 2980 பேக் சைடு லுக்லாம் பாருங்க. வண்டியோட ஃபீல் பார்த்தீங்கன்னா டீசல் வேரியன்ட், ஒரு 7 சீட்டர் வெஹிக்கிள் மைலேஜ் அதிகமாக கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க enjoy தான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. இப்போ உள்ள இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்டீரியர்லாம் அவ்வளோ தெளிவாக இருக்கும். இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குது. 4 விண்டோஸுமே பவர் விண்டோஸ் வந்துருது. ஃப்ரண்ட் டேஷ்போர்டோட வீலாம் பாருங்க. AC, power steering, power windows. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் பாருங்க, 1,18,000 தான் ஓடி இருக்கு. இன்ஜின் அதிக ஏற்ற மாதிரி பேசும், அந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு. ஃப்ரண்ட் சைட் சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸ் எல்லாமே பாருங்க. எல்லாமே சீட் கவர் இந்த கஸ்டமர் தான் வந்து புதுசாக வந்து அடிச்சு போட்டிருக்காப்ல. ஃப்ளோர் மேட்டு, கட் மேட்டு எல்லாமே வந்து வண்டியில கிடக்கு. எக்ஸ்ட்ரா மியூசிக் சிஸ்டம் எல்லாமே வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. பேக் சைடு பாருங்க, சூப்பராக இருக்கும். பேக் சைடில் உங்களுக்கு ஏசி, அது மாதிரி ரூஃப் ஏசி வந்துருது. தேர்ட் ரோ சீட்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏசி அந்த ஒரு அவ்வளோ ஒரு சில்னஸ் கண்டிஷன் இருக்குன்னு இருக்காப்ல. Front back side seat covers appearance பாருங்க. பின்னாடி ஒரு 3 பேர், அப்புறம் செகண்ட் ரோவில் ஒரு 3 பேர், ஃப்ரண்ட்ல ஒரு 2 பேர், ஆக மொத்தம் ஒரு 8 பேர் வரைக்கும் உட்காந்து போகலாம். அது ப்ளஸ் உங்களுக்கு மைலேஜ் வைஸ் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக கிடைக்கும். அதனால தான் நிறைய பேரோட ப்ரிஃபரன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வண்டிக்கு இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த செவர்லெட் என்ஜாய்க்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,60,000 ரூபா சொல்கிறாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை குறைச்சிக்கலாம்னு சொல்லியிருக்காப்ல. ஸோ இந்த அளவுக்கு ஒரு சூப்பரான வண்டி enjoy வேணும்னு நினச்சிங்கன்னா குயிக்காக கால் பண்ணுங்கள். நேரில் வந்து பாருங்கள், வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். முக்கியமாக இந்த வண்டியோட இன்ஜின் பற்றி சொல்லி ஆகணும். இன்ஜின் சூப்பராக இருக்குது. நம்ம இப்போ இன்ஜினோட ரூமுக்கு வந்து காமிக்கலாம். ஸோ இதுலேயும் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு லைட்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நான் உங்களுக்கு இன்ஜின் ரூம் காமிக்கிறேன் பாருங்க. அதான் அவங்களே சொல்லிட்டாங்க தெளிவாக நீங்கள் காமிச்சிருங்க A to Z அப்படின்னாப்ல.
இன்ஜின் ரூம் அப்படியே லைவாக பாருங்க எப்படி இருக்குன்னு. இன்ஜின் ரூம் பாருங்க. நிறைய பேர் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் லாங்ல இருந்து வருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லையும், அப்போ நீங்கள் இன்ஜின் ரூமே தெளிவாக காமிச்சிருங்க எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பேட்டரி பாருங்க, பாக்ஸில் பேட்டரி வந்து போட்டிருக்கிறாங்க. இப்போ இந்த இன்ஜினோட நாய்ஸை லைவாக கேளுங்க. இன்ஜினை ஸ்டார்ட் பண்ண சொல்லியிருக்கோம், இன்ஜினோட நாய்ஸை லைவாக கேளுங்க. அது மாதிரி எங்கேயாவது ஆயில் கசிவு லீக்கேஜ் எதுவும் இருக்கான்னு அப்படியே லைட்டாக காமிங்க. எதுவுமே இல்லை. இந்த இடத்துல உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் ஆயில் லீக்கேஜ் அந்த மாதிரி எதுவுமே வந்து தெரியல. என்ஜாயோட இன்ஜின் இவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வண்டியோட இன்ஜின் பற்றி நம்ம வந்து பார்த்துருந்தீங்களா, எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கு பாருங்க. அந்த 1 lakh கிலோமீட்டர்னா அந்த இன்ஜினோட நாய்ஸ் எப்படி இருக்குமோ அப்படி தான் வந்து இருக்குது. இந்த 2014 இரண்டாவது ஓனர் கண்டிஷனில் இன்சூரன்ஸ் எல்லாமே லைவாக, அதுவும் அந்த 1 lakh kilometre ஓடி இருக்கு. அதுக்குண்டான இன்ஜின் பெர்ஃபார்மன்ஸோட இருக்கக்கூடிய இந்த என்ஜாய்க்கு 4 டயருமே பார்த்தீங்க அப்படின்னா அபோவ் 80% அபோவ் வந்திருக்கு. ஸோ இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட்ங்கிறது 3,60,000 ரூபா சொல்லியிருக்கிறாங்க. ரேட் வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் வண்டியை வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லி போக மாட்டீங்க. அந்த இன்ஜினுக்காக இந்த வண்டியை வந்து வாங்கியே தீரணும் அப்படிங்கிற முடிவில் வந்து இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பெர்ஃபெக்டான இன்ஜின், மைலேஜ் வைஸ் நல்லா கொடுக்கக்கூடிய வண்டியும் கூட. ஸோ வண்டியை நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்க, பார்த்தாலே உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். உள்ள இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே பாருங்க. அண்ட் வண்டி இன்ஜினையும் பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ரேட்டை குறைச்சி பேசி நல்ல ஒரு ப்ரைஸ்க்கு வந்து வாங்கிக்கோங்க. ஸோ இவங்க நம்பர் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் இருக்குது, அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு தரமான கார் அப்டேட்டில் சந்திப்போம். நன்றி.